Mecca Saudi அரேபியால இருக்கக்கூடிய இந்த மெக்காக்குள்ள வந்து ஒன்லி ஒன் முஸ்லிம்ஸ் மட்டும்தான் வந்து அலோடு. ஹிந்துவோ கிறிஸ்டினோ வந்து யாருமே நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, Mecca இருக்கக்கூடிய சிட்டிக்குள்ளேயே வந்து அதாவது நம்ம ரோட்ல கூட அதாவது ஹிந்துவும் கிறிஸ்டினும் வந்து யாருமே டிராவல் பண்ண முடியாது. இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் தான் அங்க வந்து இருக்கு. அப்படி அந்த Mecca சிட்டிக்குள்ள வந்து என்னதான் இருக்கு, இன்க்ளூடிங் அந்த மெக்காக்குள்ள வந்து என்ன இருக்கு, நம்மளால ரோட்ல கூட நம்மளால டிராவல் பண்ண முடியாது. முஸ்லீம்ஸ் மட்டும் தான் அந்த இடத்துல டிராவல் பண்ண முடியும். அப்ப அதுக்குள்ள என்னதான் இருக்கு, அதோட ஹிஸ்டரி என்ன, உள்ள என்னதான் பண்ணுவாங்க, யாரையுமே ஹிந்துவோ இல்ல கிறிஸ்டினோ வந்து யாரையுமே அந்த அளவே பண்ண மாட்டாங்க. பட் ஆனா அப்படி அந்த உள்ள நடக்கக்கூடிய அந்த மெக்காக்குள்ள என்னதான் வந்து இருக்கு, அதோட ஹிஸ்டரியை பத்தி தான் வந்து டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். Hi, hello, Gautham and GH. இன்னைக்கு ஹிந்து அப்படிங்கிற நமக்கு வந்து காசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்டினுக்கு வாட்டிகன் சர்ச் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து இருக்கு. இதுவே முஸ்லீமுக்கு Mecca. இந்த Mecca அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில ஸ்டேஜஸ் எல்லாமே வந்து இருக்கும். சின்ன வயசுல அந்த ஒரு விஷயம் பண்ணணும், இந்த ஒரு வயசுல இந்த ஒரு விஷயம் பண்ணணும், அண்ட் இந்த மாதிரி விஷயத்துல இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 விஷயத்துல அந்த லாஸ்ட் விஷயமா தான் வந்து இந்த Mecca போறது அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து இந்த இடத்துக்கு ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, பாப்புலேஷன் வந்து எவ்வளவு தூரம் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சராசரியா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல மட்டும் 20 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க இந்த மெக்காக்கு போய் மெக்கால இருந்து விசிட் பண்ணி அங்க தொழுவிட்டு செஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இதுதான் ஒரு உண்மையிலே அங்க நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு முஸ்லீமா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா இந்த ஒரு இடத்துக்கு கன்ஃபார்மா போய் ஆகணும் எல்லாரும் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது, எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்டுல யாருக்காச்சும் நமக்கு வந்து மொட்டை எடுக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி இருப்போம். பட் இது வந்து கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே வந்து எல்லாத்துக்கும் ஒரு தடவை மொட்டை அப்படிங்கிற விஷயம் வந்து எடுத்திருப்பாங்கல்ல. அதே மாதிரி இவங்களோட ப்ராசஸ், அதாவது இந்த முஸ்லீம்க்கு வந்து இந்த இடத்துக்கு நீங்க போய் ஆகணும், மெக்காவுக்கு கன்ஃபார்ம் உங்களோட லைஃப்ல ஒரு ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்கு, அந்த இடத்துக்கு வந்து போய் ஆகணும்னு சொல்லுவாங்க. அது போயே தான் வந்து ஆகணும், அதுதான் வந்து அவங்களோட ரூல்ஸ் வந்து சொல்லுவாங்க. பட் ஆனா இந்த மெக்காக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த எப்படி சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே வந்து கியூரியஸா வந்திருக்கு. அடுத்து என்னதான் உள்ள நடக்கும், உள்ள என்னதான் நடக்குது. ஏன்னா ஹிந்து வந்து அளவு கிடையாது, அதே மாதிரி கிறிஸ்டியனும் அலோ கிடையாது. ஒன்லி ஒன் முஸ்லீம் மட்டும் தான் அலோடு. அந்த ரோட்ல கூட முஸ்லீம் மட்டும் தான் போக முடியும். அதாவது என்ன அப்படின்னா, அந்த Mecca இருக்கக்கூடிய சிட்டிக்குள்ள அந்த ரோட்ல கூட முஸ்லீம் மட்டும் தான் வந்து டிராவல் பண்ண முடியும். ஹிந்துவோ கிறிஸ்டினோ வந்து யாருமே அந்த டிராவல் பண்ண முடியாது. இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்கு. இது மீறி அப்படி யாரும் டிராவல் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட உயிர் இருக்குமா இருக்காதா அப்படிங்கறது அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும். அதுக்கு மீறி அவங்க என்ன நடக்கும் அப்படிங்கிறதே யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் வந்திருக்கும், அது எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்து சிட்டிக்குள்ளே வந்து போக முடியும். ஒன்லி ஒன் முஸ்லீம்ஸ் மட்டும் தான் வந்து அலோடு. பட் ஆனால் இந்த மெக்காக்குள்ள என்ன நடக்குது, ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வந்து வச்சிருக்காங்க, எக்ஸாக்ட் இந்த இமேஜ் ஷோ ஆயிருக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. பட் ஆனால் அதை சுத்தி இவ்வளோ மக்கள் வந்து உட்கார்ந்து தொழுவிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து நமக்கு எப்படி சொன்ன, நான் சொன்ன மாதிரி நமக்கு காசி அப்படிங்கிற போது, அதே மாதிரி கிறிஸ்டியனுக்கு வந்து வெர்டிகல் சர்ச் அப்படிங்கிற போது இவங்களுக்கு இந்த ஒரு Mecca வந்து பெரிய ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுறாங்க.
இதுக்கப்புறம் இந்த ஒரு மெக்காக்குள்ள போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸே வந்து நடக்கும். கண்டிப்பா வந்து விசா கிடைக்கணும். அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்திருக்கும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும். பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ரீசனுக்கு போறோம் அப்படின்னு சொன்னோம்னாவே அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி இந்த விசா வந்து அப்ரூவல் வந்து ஆயிரும். இதை வந்து நிறைய ஃபேமிலியில இருக்கிறவங்க ஏன் போகாம இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆக்சுவலா எப்படி சொன்னோம் அப்படின்னா இந்த விசா ப்ராசஸ் தான் வந்து நிறைய முஸ்லீம்ஸ் வந்து டிலே பண்ணுவாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இன்க்ளூடிங் இதுதான் ஒரு பெரிய ஒரு ரீசனா வந்து இருக்கும். ஏன்னா இங்க போகணும் அப்படின்னா வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க போகணும். அதை தாண்டி வந்து விசா அப்படிங்கிற விஷயம் வந்து கிடைக்கணும். விசா கிடைச்சாலும் அங்கே டூரிஸ்ட் விசா கிடைக்குதா இல்லை அங்கே வந்து ஒர்க்கிங் விசா கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து அவங்களோட விஷயம். மோர் தென் டூரிஸ்ட் விசா தான் வந்து இதுக்காண்டி தான் வந்து போற மாதிரி இருப்பாங்க. பட் ஆனால் நான் சொன்ன மாதிரி கன்ஃபார்மாக அவங்களோட லைஃப்ல முஸ்லீமா இருக்காங்க அப்படின்னா ஒரு தடவையாச்சும் இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணிட்டு வந்தாதான் அவங்க வந்து எப்படி சொல்லணும் முஸ்லீம் அப்படிங்கிறது வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லுவாங்க. இதை தாண்டி வந்து இங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. இன்க்ளூடிங் சவுதி அரேபியால வந்து இருக்கு. இந்த Mecca அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு தான் வந்திருக்கு இன்னைக்கு வரைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆனால் உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா தெரியல. அப்படி உள்ள அந்த Mecca உள்ள அந்த இதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படிங்கிறதும் வந்து தெரியல. நீங்க போயிட்டு வந்தவங்ககிட்ட கேட்டாலும் சரி, பட் கன்ஃபார்மா அவங்களுக்கு கிளியரா எதுவுமே வந்து தெரியாது, அவங்களும் சொல்ல மாட்டாங்க. போவாங்க, அமைதியா இருக்கும், தொழுவுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. நமக்கு தெரிஞ்சது மேலோட்டமா தெரிஞ்சது வந்து அவ்வளவுதான். ஆக்சுவலா வந்து விஷுவல்ஸோ இல்லை வீடியோஸோ இல்லை ஃபோட்டோஸோ வச்சு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அவ்வளவுதான். பட் ஆனால் உள்ள டீப்பா என்ன இருக்கு அப்படிங்கிறத போனவங்க கிட்ட ரொம்ப டீட்டெயில்டாக கேட்டால் தான் அவங்களுக்கே வந்து தெரியும். பட் மோஸ்ட்லி வந்து போனவங்களுக்கே வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக அதை பற்றி தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. முஸ்லீம்ஸ்க்குமே வந்து ஒரு சில பேர்த்துக்கு மேபி ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு தான் வந்து இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் பெர்சனலாக நான் வந்து நினைக்கிறேன். பட் ஆனால் மேலோட்டமாக நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அதுக்கு நிறைய தடவை போயிட்டு வந்தவங்க, அதை பற்றியே திங்க் பண்ணிட்டு இருக்கணும், அதை பற்றி நிறைய கோ த்ரூ பண்ணியிருக்கிறவங்க. நானும் நிறைய வந்து ஆர்டிகல்ஸ் பார்த்தேன். பட் ஆனால் மோர் தென் வந்து அதில் வந்து என்னதான் உள்ள நடக்குது அப்படிங்கிறதே போல. ஆக்சுவலாக வந்து ஓப்பனாக சொன்னா மிஸ்ட்ரி மாதிரி தான் வந்திருக்கு. உள்ள என்னப்பா நடக்குது, உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்டாகவே வந்திருக்கு. பட் தொழுவுறாங்க, அமைதியா இருக்காங்க, செய்யறாங்க. மெக்காவுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறது உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு சாஸ்திரம். இது வந்து சாஸ்திரம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு 5 ஸ்டேஜ் இருக்கும்னு நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க, அதே மாதிரி கொஞ்சம் வயசுல ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது வந்து கடைசியா இந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பட் ஆனா இது வந்து எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. பட் போக முடியாதவங்கனால மட்டும்தான் இது மாதிரி விட்டுடுறாங்க. மோஸ்ட்லி ஆனால் எல்லாருமே இது போயிடுவாங்க தான் நினைக்கிறேன். போகாம யாருமே இது இருக்க மாட்டாங்க. ஒரு தடவையாச்சும் போயிட்டு வந்துருவாங்க தான் நான் வந்து நினைக்கிறேன். எனிவேஸ் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. பட் நானும் நிறைய விஷயங்கள் வந்து உள்ள கோ த்ரூ பண்ணேன், நிறைய விஷயங்கள் படிச்சேன். எனக்கு படிச்ச அளவுக்கு வந்து இவ்வளவுதான் வந்து வெளியவே வந்துச்சு. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா Mecca அப்படிங்கிறது அந்த சிட்டிக்குள்ளேயே நம்ம வந்து உள்ள என்ட்ரி ஆக முடியாது. அந்த சிட்டி ரோட்ல கூட நம்ம என்ட்ரி ஆக முடியாது. ஹிந்துவும் கிறிஸ்டினும் ஒன்லி ஒன் முஸ்லீம் மட்டும் தான் அந்த ரோட்ல கூட டிராவல் பண்ண முடியும். இதை தாண்டி நம்ம உள்ள இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் மீறி எப்படியோ உள்ள போறோம் அப்படின்னா உயிரோட திருப்பி வெளியே வருவோமா அப்படிங்கறத அவங்க தான் முடிவு பண்ணணும், அந்த கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும், அந்த சவுதி அரேபியால இருக்கவங்க தான் முடிவு பண்ணணும், அந்த Mecca சிட்டிக்குள்ள இருக்கவங்க மட்டும் தான் முடிவு பண்ண முடியும். நம்ம உயிரோட வரணுமா வர முடியாது அப்படிங்கிறது அது வந்து அவங்களோட டிசிஷன் தான். ஏன் என்ன ஒரு ரீசன் அப்படின்னா அங்க வந்து இந்த மாதிரி ஒரு சில வழிமுறைகள் எல்லாம் வந்து இருக்கு. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்றாங்க கண்டிப்பா. ஏன் என்ன ஒரு ரீசன் அப்படிங்கிறது தெரியல. ஏன் ஹிந்துவோ இல்லை ஒரு கிறிஸ்டினு அந்த அந்த ஒரு அந்த இடத்துல கால் எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதோ அவங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா அது அவங்களோட திங்கிங்ல அது எந்த மாதிரி போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் வந்து ஹிந்துவும் கிறிஸ்டினும் not allowed. அந்த சிட்டிக்குள்ளேயே நம்மளால என்ட்ரி ஆக முடியாது. ஒன்லி முஸ்லீம்ஸ் மட்டும் தான் உள்ள இருக்க முடியும். மெக்காக்குள்ளேயே முஸ்லீம்ஸ் மட்டும் தான் வந்து போக முடியும். பட் ஆனால் உங்க உள்ள அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக யாருக்குமே தெரியல. நான் கோத்ரூ பண்ண அளவுக்கு வந்துமே தெரியல. எனிவேஸ் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நாளைக்கு ரம்ஜான் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல் முஸ்லீம்ஸ் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஹாப்பி ரம்ஜான். ஜாலியாக சேஃபாக உங்களோட ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறீங்கன்னா ரொம்ப சேஃபாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி ரம்ஜான். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்திருக்கும் நினைக்கிறேன். நம்ம சேனல் சரிங்கன்னா மறக்காம ஸ்பெச்சுக்கும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணி சோஷியல் மீடியாவில் Gautham search பண்ணிங்களா நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் வந்து பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கு. கீழே சோஷியல் லெவல் லிங்க்ஸுமே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம், மோஜ், ட்விட்டர் லெவல் லிங்க்ஸுமே கொடுக்குறேன். போய் மறக்காம செக் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நியூ நியூ கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே வந்திருக்கும். அடுத்த இனிமே போகலாம். பாய்.